மக்கள் இயக்கத்துடைய மாநில தலைவர் ஜங்ஷன் அண்ணாதுரை. இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு பெயர் கண்ணகிநகர் கார்த்திகா. அந்த பெண் சென்னை அடுக்குமாடி குடியிருப்புல மிகுந்த வறுமை கோட்டு கீழே அடிப்படை வசதிகள் இல்லாத அந்த பகுதியில வாழ்ந்துட்டு இருந்த பெண் தான் அந்த கண்ணகிநகர் கார்த்திகா. பன்னிரெண்டாம் வகுப்பு அங்குள்ள அரசு பள்ளியில படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவருடைய பெற்றோர், அவருடைய தகப்பனார் பார்த்தீங்கன்னா கட்டிட சென்ட்ரிங் வேலை செய்கிறவர். அவருடைய தாயார் வந்து தூய்மை பணியாளர், சென்னை பெருநகரத்துல தூய்மை பணியாளர் இருக்கிறாங்க. அந்த வறுமை கோட்டுக்குள்ள இருக்க அந்த பெண் கபடி விளையாண்டு சாதிக்க வேண்டும், நான் இந்திய அளவில் விளையாடணும், உலக அளவு உலக அரங்கில் நடக்கின்ற போட்டியில பங்கெடுத்துன்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோடு வெறியோடு கடின உழைப்பால முன்னேறி அடிப்படை வசதிகள் அந்த பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இல்லை, விளையாட்டு மைதானம் இல்லை, இருந்தாலுமே கூட அப்படிப்பட்ட இடத்துல பிறந்து வளர்ந்து அந்த பெண் தன்னை உருவாக்கிக்கிறாங்க, செதுக்கிக்கிறாங்க, விளையாட்டு வீ வீராங்கனையா செதுக்கிறாங்க. அதனுடைய ஊக்குவிக்கின்ற வகையில தமிழ்நாடு அளவில் விளையாடுறாங்க, அப்புறம் இந்திய அளவில் விளையாடுறாங்க. உலக அளவுல ஆசிய தேசிய போட்டி பக்ரைன்ல நடக்குது. அந்த நடந்த போட்டியில பதினெட்டு வயது உடைய பெண்கள் இளையோருக்கான அந்த பிரிவுல வந்து விளையாண்டு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு புள்ளி இருபத்தி ஒண்ணு என்ற புள்ளி கணக்குல ஈரான் வீராங்கனை வீழ்த்தி ஐம்பத்தி நாலு புள்ளி வித்தியாசத்துல அந்த பெண் வந்து வெற்றி வாங்க தமிழ் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு இந்த பெண் தான் முக்கிய கார்த்திகா தங்கப்பதக்கம் பெறுவதற்கு முக்கிய காரணமாக திகழ்றாங்க. அந்த பெண் கடைசியா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வராங்க. தமிழக அரசு வந்து அந்த பெண் கார்த்திகாவுக்கும் அதே தங்கப்பதக்கம் வந்த அபினேஷுக்கும் தலா இருபத்தஞ்சு லட்சத்தை கொடுத்து தமிழக முதல்வர் பாராட்டுன்னு சொல்லி பாராட்டுறாரு. ஆனால் அதே ஆசிய போட்டியில பக்ரைன் நடந்த போட்டியில கலந்து கொண்டு தங்கம் பதக்கம் வென்ற ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு ஹரியானா மாநில பிஜேபி அரசு தலா மூணு கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்கு, வீடு கொடுத்திருக்கு, அரசு வேலை வாய்ப்பை வழங்கி உத்தரவாதம் வழங்குவதற்கான உத்தரவாதத்தை கொடுத்திருக்கு. இப்படி போன்ற இருக்கு. ஆனால் தமிழகத்தில் சமத்துவத்தை பேசுகின்ற, சமூக நீதியை பேசுகின்ற, ஏழை மக்களுக்காக உழைக்கிறோம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைக்கிறோம் என்கின்ற சொல்ல திராவிட மாடல் அரசு என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஆனால் இந்த கார்த்திகாவையும் அபினேஷத்தை வஞ்சித்து வெறும் இரு ஊக்கத்தொகையை இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தது என்பது மிக வேதனைப்பட வேண்டிய விஷயம், வெட்கப்பட வேண்டிய விஷயம். இது பாகுபாடு காட்டுறதா தான் நினைக்கிறோம். தமிழகத்துல செஸ் போட்டியில கலந்துகிட்ட முகேஷ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவர் மூணு அஞ்சு கோடி ரூபாய் பணம் கொடுத்தது தமிழக அரசு. ஆனால் தமிழ்நாட்டுல ஒரு பெண் நடந்த உலக அரங்கில் நடந்த அந்த போட்டியில கபடி போட்டியில கலந்துகிட்டு தமிழகத்துக்கு பெருமை சேர்த்திருக்காங்க, இந்தியாவுக்கு தங்கப்பதக்கத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு தலா இருபத்தஞ்சு லட்சம் என்பது மிக வேதனைப்படுது. இது பாராபட்சம் காட்டுறதா தான் தமிழக முதல்வர் மீது நாங்கள் வந்து குற்றத்தை சாட்டுறோம், துணை முதல்வர் மீது குற்றத்தை சாட்டுறோம் சாட்டுறோம். ஆகவே வீரமங்கை அந்த பெண் கார்த்திகாவிற்கும் தம்பி அபினேஷுக்கும் தலா மூணு கோடியை தமிழக அரசு வழங்க வேண்டும். அவர்கள்.